ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சபரிமலைக்கு இருமுடி கட்டுறது தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே வாங்க.
ஐயப்ப தந்தகத்தோம் தோம் கடினம் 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 குண்டும் குழியும் குண்டும் குழியும்
விடப்பா அவலம் மலரும்
விடப்பா. சுவாமிக்கே அபிஷேகம்.
சுவாமிக்கே சுவாமியே ஐயப்போ சாமிமாரே சாமிமாரே ஐயப்பமாரே தேவன்மாரே சாமியே ஐயப்போ சாமி சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் தேவன் சரணம் தேவி சரணம் தேகபலந்தா தேகபலந்தா
ஐயப்போ சுவாமியே ஐயப்பமாரே ஐயப்பமாரே சுவாமிமாரே தேவிமாரே ஐயப்போ சுவாமியே ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சுவாமி சரணம் பகவதி சரணம் பகவான் சரணம் தேவி சரணம் தேவன் சரணம் பாதபலம்தான் பலம்தான் வேதபலம்தான் வேதபலம்தான்
ஆடாதுமா.
தேகபலந்தா விடப்பா முள்ளும் முள்ளும் இருமுடிகட்டு இருமுடிகட்டு சபரிமலைக்கு ஆறுகட்டு சாமியே ஐயப்போ தேகபலந்தா சுவாமியே.
பாதபலம்தான் கூட்டு விடப்பா. காலுக்கு மெத்தை சபரிமலைக்கு சபரிமலைக்கு இருமுடி கட்டு சுவாமி ஐயப்போ சுவாமியே பாதபலம்தான் சரணமையப்பா. ஓம் சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ பள்ளிக்கட்டு கட்டு கட்டு
சுவாமியே
ஆடாத ஆடாத.
யாரை காண சுவாமியை கண்டால் எப்போ கெட்டும் எப்போ கெட்டும் எப்போ போறோம் எப்போ போறோம் சுவாமியே ஐயப்போ கடினம் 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 ஏற்றம் கடினம் சுவாமியே ஐயப்போ பகவான் சரணம் பகவதி சரணம் தேவன் சரணம் தேவி சரணம் ஈஸ்வர பாதம் ஈஸ்வரி பாதம் ரோஜா மாலை சம்பங்கி மாலை துளசி மாலை காணி பொண்ணு காணி சின்னம் அபிஷேகம்.
தோஷம் கெட்டும். எப்போ கெட்டும். ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே பகவதி சரணம் பகவான் சரணம் தேவி சரணம் தேவன் சரணம் ஈஸ்வரி பாதம் ஈஸ்வரி பாதம் சாமிக்கே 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 சாமிக்கே.
யூடியூப் வச்சுருக்கேன்ல போடுறதுக்கு, ஐயோ முன்னாடி போய் எடுத்துக்கலாமே. தெரியாத உனக்கு?
சாமிக்கே வேதிதா.
சாமிக்கே.
வா, வண்டியில போயிடுங்க நேரா அங்க.
இருமுடி கட்டி முடிச்சாச்சு. அப்புறம் எல்லோரும் காலில் வந்து நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். அப்புறம் அப்படியே சாமிங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. நாங்களும் போனவங்கெல்லாம் வந்து உட்காந்து சாப்பிட்டோம். அப்படியே கோயிலை சுற்றி சாமி மாதிரிலாம் வண்டியில் ஏறுறதுக்கு போனாங்க. சரி, நம்மளும் லாஸ்ட் வரை இருப்போம் அப்படின்ட்டு வழி அனுப்புறதுக்காக லாஸ்ட் வரை இருந்தாச்சு. சரி, என் வீடியோ யாரெல்லாம் பார்க்குறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். நிறைய வியூஸ் இப்போ குறைஞ்சிருச்சு. யூடியூப்காரன் குறைச்சானா மக்கள் குறைஞ்சிட்டாங்களா ஒன்றுமே தெரில. ஏன்னா எனக்கு முழு வீடியோ இப்போ போடையும் முடியல சரியா. அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை பாருங்கள், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் நாங்கள்லாம் கொஞ்சம் மேலே வர முடியும். எங்களால் யூடியூபர்ஸ் சின்ன சின்ன யூடியூபர்ஸ் தான் நாங்கள்லாம். அதனால் உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.